அப்பா அப்பா
வள்ளி,
என்னங்க பாத்தீங்களாங்க எங்க அப்பா எப்படி சொல்லிட்டு போயிட்டாருன்னு?
வள்ளி, பொண்ணு வீட்டை விட்டு வந்தா எல்லா அப்பா அம்மாவும் அப்படிதான் பேசுவாங்க. எல்லாம் போக போக சரியாயிடும். நீ உள்ள போ. ஆனந்த், இந்த விஷயம்லாம் உங்க அப்பாவுக்கு தெரிய வேணாம். போலீஸ் வந்துட்டு போனதெல்லாம் அப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்காது, சரியா? அப்புறம் அவர் ரொம்ப கோவப்படுவாரு. இதோட போகட்டும்.
அப்பாக்கு தெரியாம எப்படிமா?
அதெல்லாம் தெரிய வேணாம் சொல்றல.
சரிங்கம்மா.
ஏ பாத்திமா, என்ன மூஞ்சி வாடி போனாமல இருக்கு, என்னடியாச்சே?
அதை ஏன் கேக்குறீங்கக்கா, எனக்கும் எங்க வீட்டுக்காருக்கும் சண்டை. அதான்
சண்டையா? எதுக்கு?
என்ன சமைச்சாலும் குத்தம் சொல்லிட்டே இருக்காருக்க. நாமளே காலைல எழுந்து என்னடா சமைக்கிறதுன்னு யோசிச்சு யோசிச்சு ஏதோ ஒன்று செய்யறோம். அதை செஞ்சாலும் இதை ஏன் செஞ்சேன்னு கேட்க வேண்டியது, அதை சாப்பிட்டா இதில் இருக்க குறைய சொல்ல வேண்டியது, இப்படியே போயிட்டு இருக்கு. என்னத்தான் பண்றதுனே தெரியல எனக்கு. அதனால பெரிய சண்டை ஆயிடுச்சு வீட்டில்.
இதுக்கெல்லாம் உடைய சண்டை பிடிச்சிட்டு இருப்பீங்க? ஆ, எதுக்கெத்தாலும் சண்டை. இந்த காலத்துல இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் தொட்டதுக்கெல்லாம் சண்டை. எப்ப பாரு சண்டை போட்டே இருக்கத்தே வேலையா போச்சு.
நீங்களும் சண்டை போட்டது இல்லையாக்கா?
எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி முப்பது வருஷம் ஆகுது. இந்த முப்பது வருஷத்துல ஒரே ஒரு தடவை என் வீட்டுக்காரர் கூட சண்டை போட்டேன்.
என்னக்கா சொல்றீங்க? முப்பது வருஷத்துல ஒரே ஒரு தடவை சண்டை போட்டீங்களா? ஆச்சரியமா இருக்கே.
ஆமாட்டி, ஒரே ஒரு தான் அவர்கிட்ட கல்யாணம் ஆனதேன்னு சண்டை போட்டேன். அந்த ஒரு சண்டைக்கே வீட்டை விட்டு ஓடி போன மனுஷன் தான் இன்னும் திரும்பி வரல.
அட லூசக்க, உன்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கேன் பாரு. ஒரு சண்டையிலேயே வீட்டுக்காரனா ஊட்ட விட்டு அனுப்பிச்சு விட்டேன்.
போடி போ, நானாவது ஒரே ஒரு சண்டை போட்டு வீட்டை விட்டு ஓடி போற மாதிரி பண்ணேன். நீ உன் வீட்டுக்குள்ளேயே உட்கார வச்சுக்கிட்டு டெய்லி சண்டை போட்டு சாவலா அடிச்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நானே மேலடி.
யாருது? வசந்தியா?
ஆமாங்க, நான் வசந்தி தான். ஏன் கண்ணு தெரிய தெரியலையோ?
யாரை பத்தி கண்ணு தெரியலன்னு சொன்ன? இப்படி முக்காடை போட்டுன்னு போனா மூஞ்சி எப்படி தெரியும்?
ம் ம் இதை நான் மட்டும் அந்த கேள்விக்கு அப்படியே கண்ணு பளிச்சுன்னு தெரிஞ்சிடும். கண்ணு தெரியலங்கிறத எப்படி தான் சமாளிக்கிட்டு பாரு.
ஏன்றி அங்க முணு முணுக்கிற?
ஒன்றும் இல்லைக்கா, எதுக்கு கூப்பிட்டீங்க சொல்லுங்க.
எங்க போயிட்டு இருக்கவ?
நம்ம மாலாக்கா வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன். வர புதன்கிழமை நிச்சயம் வச்சிருக்காங்கல்ல, அதான் அது நிச்சயமா பேசலான்னு போறேன். இக்கிழவி இப்போ எதுக்கு சும்மாவே சிரிச்சிட்டு இருக்க? எதுக்கு இப்படி சிரிச்சிட்டு இருக்க?
ஏன்டி உனக்கு விஷயமே தெரியாதா? நடக்காத நிச்சயதார்த்த பத்தி பேச போறேன்னு சொல்றடி மானங்கட்டவளே.
இந்த வார கேள்வி மானகட்ட கிண கட்டட பல்ல தட்டி கையில கொடுத்து போய் ஜாக்கிரதை.
பின்ன ஏன்டி லூசு, அந்த வள்ளி பொண்ணு தான் ஓடி போயிட்டால விட்டு விட்டேன், அப்புறம் என்ன நிச்சயதார்த்தம் அது இதுன்னு பேசிட்டு இருக்க லூசு மாதிரி.
என்னக்கா சொல்றீங்க? வள்ளி வீட்டை விட்டு ஓடி போயிட்டாளா? எப்போ?
அந்த வள்ளி அன்னைக்கு வீட்டுக்கு வந்தானல ஒருத்தன், அவளை காதலிக்கிறவன், அவ கூடவே போயிட்டு இருக்கிறா. இது தெரியாத அவங்க அப்பாவும் அம்மாவும் நிச்சயதார்த்தத்துக்கு தேவையான பொருள்லாம் வாங்கறதுக்கு வெளியில போயிருந்தாங்க. வந்து பார்த்தா பொண்ணை காணோம். ஒரே கதறல். என்னடா ஒரே சத்தமா இருக்கேன்னு போய் எட்டி பார்த்தேன். அப்பதான் எனக்கே தெரியும், யாருக்கும் தெரியாம கமுக்கமா வச்சுன்னுக்கிறாளுங்க. நமக்கெல்லாம் தெரியாமையா போயிரு போகுது.
அடிப்பாவி, இப்படி பண்ணிட்டாளே.
நீ ஏன்டி அதுக்கு இப்படி கதற?
ஐயோ கேள்வி, நான் பதறாம எப்படி இருக்கிறது?
ஏன்டி உனக்கு என்ன?
ஏ லூசு கேள்வி, நான் தான் அன்னைக்கு சொன்னல அந்த வள்ளிக்கு மாப்பிள்ளை வீட்டு பார்த்தது நான் தான்னு. இப்ப மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட போய் நான் என்னத்த சொல்றது? ஓடி போற பொண்ணை போய் ஏன் தலை கட்ட பார்த்தியேன்னு எனக்கு ஆறி துப்ப மாட்டாங்க. இனி என் பொழப்ப எப்படி நடத்துவேன் நானு?
ஏன்டி இதுல உன் தப்பு என்ன இருக்கு? அந்த பொண்ணு காதலிச்சுட்டு அவங்க அப்பா அம்மாக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது உனக்கு எப்படி தெரியும்? அதை போய் சொல்லு. அவங்க வீட்லயே இருக்கவங்களுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது, கமுக்கமா இருந்துட்டு ஓடி போயிட்டா நான் என்ன பண்றதுன்னு சொல்லிடு.
நீ ஈஸியா சொல்லிட்ட கேள்வி, நான் அதை சொல்லி அவங்க ஒத்துக்கிட்டு பாவம் அந்த பையன் கனவு கண்டுட்டு இருக்கான் அந்த பொண்ணை நினைச்சு. ரொம்ப நல்ல குடும்பம், ஆ ஒரே பையன். எடுத்த உடனே கல்யாணம் இப்படி ஆயிடுச்சுன்னு நினைச்சா அவங்க வீட்டில் எவ்வளோ வருத்தப்படுவாங்க. நிச்சயதார்த்தம் நின்று போச்சு தெரிஞ்சா அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் எப்படி பேசுவாங்க. நான் என்னத்த பண்ண போறேன்னு தெரியல. அந்த பையன் நினைச்சாதான் வருத்தமா இருக்கு. இந்த வள்ளி இருக்காளே, கமுக்கமா இருந்துட்டு என்ன வேலை பண்ணியிருக்கா பாரு. இரு, இப்பவே போய் அவங்க வீட்டை போய் கத்திட்டு வரேன்.
எனத்த வீட்டை போய் கத்த போற? பொண்ணே இல்ல, அப்பா அம்மா கிட்ட போய் என்ன பண்ண போற? அதுங்களே பாவம்னு வந்து போயிருக்குங்கடி. நீ எதுவும் போய் பேச்சு வச்சிடாத பாவம்.
அது எப்படி கேள்வி? பெத்த பொண்ணு காதலிச்சது அப்பா அம்மாக்கு தெரியாம இருக்கும், எல்லாம் தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சதான் அவசர அவசரமா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றாங்க. என்னடா பொண்ணு படிக்கிறத நிறுத்திட்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றாங்கன்னு அப்பவே எனக்கு ஒரு சந்தேகம் தான். தெரிஞ்சுதான் கேள்வி பண்ணியிருக்காங்க. இரு, இப்பவே போய் இந்த மாலா அக்காவை போட்டு சண்டை போட்டு வரேன் பாரு.
ஏன்டி நீ என்னமோ உன் புள்ளைய கட்டி கொடுக்குற மாதிரி சண்டை போட போறேன்னு சொல்ற? வேற வேலை இல்லை உனக்கு, போடி. அவங்களே வருத்தத்துல இருக்கிறாங்க.
என் பேர்லக்கா இப்ப கெட்டு போச்சு? ஆ, இனிமேல் என்னை நம்பி எவனாச்சும் பொண்ணு கேட்பானா இல்லை பொண்ணு தான் கொடுப்பானா சொல்லு பார்ப்போம்.
ம் உன் கல்யாணம் திறக்கிற வேலைக்கு ஆப்பு வந்துச்சு போ. எனத்தனா பண்ணு, நான் சொல்றத சொல்லிட்டேன். இவ போய் எனத்த சண்டை எடுத்து வைக்க போறா தெரியலையாங்க.
மா மா.
ஏன்டி எதுக்கு இப்படி அலையிட்டு இருக்க?
அம்மா காலேஜுக்கு நேரம் ஆயிட்டுமா, நான் கிளம்புறேன்.
காலேஜுக்கு போறியா? கை சரியாயிச்சடி.
கை பரவாயில்லம்மா, ஓரளவுக்கு மேலே ஆறிட்டு வந்து பாரு. இது எப்போ ஆறத்து ஃபுல்லாக நான் எப்போ போகிறது? நேற்றை விட வலியெல்லாம் கம்மியாக தான் இருக்குது, அதனால தான் காலேஜுக்கு போகிறேன்னு சொல்கிறேன்.
என்ன அக்கறை என் பிள்ளைக்கு படிக்கிறதுல? இரு, அப்பாவை கூப்பிட்றேன், வண்டியில கூட்டிட்டு போய் விடுவாரு.
வேண்டாம்மா, நான் பஸ்ஸில் போய்க்கிறேன். அப்பாக்கு எதுக்கு சிரமம் கொடுக்குறேன்?
இதுல ஒரு சிரமமும் கிடையாது. உனக்கு பஸ்ல போனாதான் சிரமமா இருக்கும், கையிலேயே வந்து இடிப்பாங்க. அதனால நீ பஸ்லாம் போக வேண்டாம், வண்டியிலேயே போ. சாயந்தரமாவும் அப்பாவை அனுப்பி விடுறேன், அப்பா கூடவே வந்துரு. என்னங்க என்னங்க,
என்ன வேணி?
நிலாவை கொண்டு போய் காலேஜில் விட்டு வாங்க. அவளுக்கு கையில் அடிபட்டுக்கல, வண்டி ஓட்ட முடியாது. பஸ்ஸில் போனால் அவளுக்கு சிரமமாக இருக்கும். அதனால நீங்களே கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு சாயந்தரம் தோட்டத்துலேருந்து வரதுக்கு முன்னாடி அவளை போய் அப்படியே கூட்டிகிட்டு வந்துருங்க.
ஆ சரி வேணி. நிலா போலாமாம்மா?
ஆ போகலாம்ப்பா.
ஆ நிலா இறங்கிக்குமா.
சரிப்பா, அப்போ நீங்கள் கிளம்புங்க. சாயந்தரம் வந்து என்ன கூட்டிகிட்டு போங்கப்பா.
ஆ சரிம்மா நிலா. அப்புறம் நிலா நல்லா படிமா, கண்டதையும் மனசுல போட்டு குழப்பிட்டு இருக்காத, சரியா?
ஆ சரிப்பா.
ஹாய் நிலா.
அருண்.
என்னடா மச்சான் எப்ப பார்த்தாலும் உன்னை பார்த்தா எரிஞ்சு விழுந்துட்டே இருப்பா, இப்ப சிரிக்கிறா. ரெண்டு நாள்ல என்னடா ஆச்சு? அதை ஏன்டா கேக்குற, ரெண்டு நாள்ல என்னென்னமோ ஆயிடுச்சு. என்னென்னமோ ஆயிடுச்சா? என்னடா ஆச்சு? அது அது வந்து உன்கிட்ட சொல்ல முடியாது. என்கிட்ட சொல்லாம நீ வேற யார்கிட்ட சொல்றேன்னு நான் பாக்குறேன்.
அருண்.
ஹாய் செல்லம், கை எப்படி இருக்குமா? என்னது செல்லம்மா? டேய் என்னோட பாவம் உன்னை சும்மா விடாதுடா, ஏன் எதிர்க்கே கொஞ்சிரியா நீ? டேய் வயிற்று எரிச்சல் பிடிச்சோனே, முதல்ல இங்கேருந்து கிளம்பு நீ. அதானே, ஆளை பார்த்தா போதும் உடனே ஃப்ரெண்டை கழட்டி விட்டுருங்களே. நான் போறேன், நீ கொஞ்சத்தெல்லாம் பார்க்க என்னால முடியலப்பா, பத்திக்கிட்டு எரியுது அப்படியே. கிளம்பு கிளம்பு. அப்பா அவன் போயிட்டான், இனி நிம்மதியா பேசலாம். அப்புறம் நீலா கை எப்படிமா இருக்கு?
ம் பரவாயில்ல அருண்.
இன்னைக்கும் காலேஜ் லீவ் போட்டிருந்தா வீட்டுக்கு வந்து பார்த்துருப்பேன்.
ம் இன்னைக்கு நான் லீவ் போடலாம். ஆனால் எங்கள் அம்மா ஒன்றும் தோட்டத்துக்கெல்லாம் போக மாட்டாங்க, வீட்டில் தான் இருப்பாங்க. வந்து இருந்தீங்க, நீங்களும் தொலைஞ்சீங்க, நானும் தொலைஞ்சேன்.
ஓ அப்படியா, சரி அப்போ நீ என் வீட்டுக்கு வா.
நான் உங்கள் வீட்டுக்கு.
ஆமா நீலா, நாளைக்கு நீ என் வீட்டுக்கு வரியா?
விளையாடுறீங்களா? நாளைக்கு காலேஜ் இருக்கு.
இருக்கட்டும், கட்டு அடிச்சுட்டு வா.
ஏன் உங்கள் அப்பா அம்மா வீட்டில் இருக்க மாட்டாங்களா?
அவங்க ரெண்டு பேரும் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக வெளியூர் போறாங்க, வரத்துக்கு டூ டேஸ் ஆகும், அதனால தான் சொன்னேன். நீ வரியா?
கொஞ்சம் சிரிச்சு பேசினா போதுமே, உடனே வீட்டுக்கு வரியான்னு கேட்டுருவீங்களே. அதுதான் எப்பவுமே மூஞ்ச உருடனே வச்சிருக்கிறது.
ஏய், தப்பா நினைக்காத நிலா, சும்மா பேசிட்டு இருக்கத்தான். வெளியிலயும் எங்கும் போக கூடாதுன்னு சொல்லிட்ட, பைக்லயும் ஊர் சுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்ட, அப்புறம் வெறும் போன்ல மட்டுமே பேசிட்டு இருந்தா எப்படி? இப்ப பாரு, கொஞ்ச நேரம் தான் இங்க நிக்க முடியும், அதுக்குள்ள சார் டீச்சர்ஸ் எல்லாம் வந்துருவாங்க, அப்புறம் நிக்கவும் முடியாது. பேசுறதுக்கு தான் சொன்னேன், நீ ஏன் தப்பா நினைக்கிற?
ம் இப்படிதான் வீட்டுக்கு வந்தப்போ சொன்னீங்க. எங்க வீட்டுக்கு வந்தப்போ அப்புறம் என்ன பண்ணீங்க? கையை பிடிச்சிங்க, கிட்ட வந்தீங்க. உங்களால் நம்ப முடியாத அருண், நான் வரமாட்டேன். ஓகே பாய், டைம் ஆச்சு. இதுக்கு மேலே உங்ககிட்ட என்ன பேசிட்டு இருக்க முடியாது. எது வந்தாலும் ஃபோனில் பேசிக்கலாம். பாய்.
ஏய் நிலா, நிலா, இப்ப இவகிட்ட நான் என்ன தப்பா கேட்டேன்னு இப்படி கோச்சிட்டு போறா? கோவக்காரி, என்ன சொன்னாலும் உடனே கோச்சுப்பா.